ஹலோ.
ஆ மச்சான், இங்க ஒரு பிரச்சனை ஆகி போச்சு, டக்குன்னு வா. மூஞ்சில் ஒருத்தன் பிராஞ்சிட்டான்.
ஆ இந்த வந்துடுறேன். ஆ ஓகே. எவன்டா அதில் மரத்தை நட்டு வச்சது?
ஆ, யார் இவன்? இவனை விட இவன் பெரிய குடிகாரனா இருப்பான் போல இருக்கே.
ஆ
என்ன மச்சான் பிரச்சனை?
மச்சான் இங்கிட்டு.
சரி, என்னாச்சு?
ஆ மூஞ்சியை பிராஞ்சிட்டான் மச்சான்.
இவங்களோட இன்னைக்கு என்ன பாடுபட போறனோ?
என்ன பிரச்சனை?
சப்மரீன்னா நீர்மூழ்கி கப்பல் தானே மச்சான்.
ஆமா.
நீர்மூழ்கி கப்பல் எண்ணூற்றம்பது ரூபான்னு போட்டிருந்தான்.
அடடி,
ஆ நாலஞ்சை வாங்கி நானும் போட்டு பணக்காரன் ஆயிரம்னு பார்த்தா மனுஷுக்குள்ள இலைய வச்சு தந்துட்டு இதுதான் சப்மரீன் தப்புடான்றான்.
அட வெண்ண மவனே, என் நண்பனை ஏமாத்துறியா? பனிசுக்கு இலைய வச்சு கொடுத்தா அது பக்கர்னு தெரியாத கேனையனா அவன்?
மாப்பிள, அது பகர் இல்லை புகர்.
ஆ தெளிவு பாத்தியா மச்சான்? இப்ப இவனை என்ன செய்யலாம்?
விட்டுரு விட்டுரு விட்டுரு.
ஆ
ஏய் காசு!
என்ன கேட்ட?
ஆ காசு கேட்டேன்.
எவடா இது? என்னடா எங்கட பொடியல் போட் கோனர், எங்கடா பொடியல்கிட்ட காசு கேட்டினா நீ வெளியாகள்ட்ட என்னெல்லாம் பண்ணுவ? ஆ.
மச்சான் வா மச்சான், கடையாளம். ஆ ஆ.